பொதுவாக நம்ம வெளிநாடுகளில் தானே பார்த்துருக்கோம் டிரைவரே இல்லாத காரு. காரில் டிரைவர் மட்டும் இருக்க மாட்டாங்க, ஆனால் பயணம் பண்ணுறவங்க எல்லாரும் இருப்பாங்க. காரு போக வேண்டிய இடத்துக்கு பத்திரமா போய் சேரும். பாருங்களேன், இந்தியாவிலையுமே இது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஆமாங்க, இனிமே இந்தியாவில் கூட காருக்கு டிரைவர்கள் தேவைப்பட மாட்டாங்க போல. இந்தியாவில் அறிமுகமாகுது டிரைவர் இல்லாத கார். பெங்களூர்ல இருக்கக்கூடிய விப்ரோ இந்திய அறிவியல் நிறுவனம் ஆகியவற்றோட தனியார் என்ஜினியரிங் கல்லூரியை சேர்ந்த ஆறு மாணவர்கள் அடங்கிய குழுவினர் தான் இந்த டிரைவரே இல்லாத தானியங்கி காரை உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த கார் முழுக்க முழுக்க இந்திய தொழில்நுட்பத்தில் தயார் செய்யப்பட்டிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இந்த கார் தயாரித்து பல கட்ட சோதனை ஓட்டங்கள்லாம் நடந்திருக்கு. குறிப்பா குறுகலான சாலையில எப்படி இயங்கும், சாலைகளின் குறுக்கே ஒருவேளை நாய்களோ இல்லை ஆடு மாடுகளோ வந்தால் அந்த நேரத்தில் எப்படி இயங்கும், வாகனங்களுக்கு வழி விடுறது எப்படி, இப்படின்ட்டு பல்வேறு கட்ட சோதனைகளும் செஞ்சதுக்கு அப்புறமா அதற்கேற்ப இந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த கார் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆறு வருஷத்துக்கு அப்புறமா இப்போ அந்த டிரைவர் இல்லாத காரின் அறிமுக நிகழ்ச்சி அதே இன்ஜினியரிங் கல்லூரியில இப்போ ரீசண்டாக நடந்துச்சு. இதனை உத்தராதி மடத்தின் சத்யாத்ம தீர்த்த சுவாமி அறிமுகப்படுத்தினாரு. அதுக்கப்புறமா அந்த கார்ல மடாதிபதி, முக்கிய பிரமுகர்கள் கல்லூரி வளாகத்திலேயே வந்து பயணிச்சிருக்கிறாங்க. இந்த கார் இந்தியாவிலேயே வடிவமைக்கப்பட்ட முதல் டிரைவர் இல்லாத கார் அப்படின்ட்டு சொல்லப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கார் மற்றும் கார்ல மடாதிபதி உள்ளிட்டோர் பயணித்த வீடியோ Social Media வில் வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த வீடியோவில் காரின் பிரம்மாண்ட தோற்றத்தை பார்த்து பொதுமக்கள் நிறைய பேர் வியந்து பார்த்துட்டு வராங்க. ஸோ இனிமே நம்ம டிரைவிங் கற்றுக்கலையே, நம்ம கார் ஓட்ட முடியலையே அப்படின்ட்டு யாருமே கவலைப்படவே தேவையில்லை. காரை மட்டும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, காரு ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகும்.